Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய துளசி செடி வந்து நல்லா ஹெல்த்தியாக வளர்கிறதுக்கு நான் வந்து எப்படியெல்லாம் வந்து பராமரிக்கிறேன் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இனி வந்து எல்லாருமே பார்த்திங்கன்னா நம்மளுடைய கமெண்ட்ஸ் எல்லாமே வர்றது என்ன அப்படின்னா, அக்கா துளசி செடி எப்படி வைக்கணும், அதை எப்படி பராமரிக்கணும் அப்படின்னு தான் வந்து எல்லாருமே கேட்குறாங்க. இப்போ எல்லார் வீட்லேயுமே பார்த்திங்கன்னா துளசி செடி வந்து வச்சு அதை வந்து பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அது ஒரு நல்ல ஒரு விஷயந்தான். அதை அந்த ஒவ்வொரு கமெண்ட்ஸ் வர்றப்பவே வந்து ரொம்ப ஒரு ஹாப்பியாக இருக்கும், பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி தோணும். இப்போ நம்ம வீட்டில் வச்சுருக்கக்கூடிய துளசி செடி வந்து நல்ல க்ரோத்திங் வந்து ஃபஸ்ட்டு சூப்பராக இருந்தது. இந்த ஒரு மாதம் கொஞ்சம் அப்படியே வந்து அதை அப்படியே கவனிக்காமல் அப்படியே விட்டாச்சு இல்லை, மண்ணெல்லாம் என்னாச்சு அப்படின்னா இறுகிருச்சு. துளசி செடியிலுமே பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து பூச்சியோட இதாக இல்லை அதில் ஏதோ ஒரு ப்ராப்ளம் வந்திருக்குது. என்ன அப்படின்னா அந்த இலை கருகல் நோயின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி அந்த நுனி நுனியில் பார்த்தீங்கன்னா, ஏன்னா அந்த நுனி கருகுச்சுன்னா வந்து எப்படி க்ரோத்திங் ஆகும், ஆகாதுல்ல. அப்போது அது என்ன பண்ணணும் அப்படின்னா அதை வந்து நல்லா ஹெல்த்தியாக அந்த நுனி கருகல் வராமல் செடி வந்து நல்லா புதர் மாதிரி நல்லா ஃபஃபியாக வளர்கிறதுக்கு நாம் எப்படியெல்லாம் அதை நான் மெயின்டைன் பண்ணுறேன் அப்படிங்கிறத பற்றி தான் ஒரு பதிவாக கொடுத்துருக்கேன். இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து அந்த துளசி செடியில் உள்ள அந்த மண் இறுகின மணல் இருக்குல்ல, அதெல்லாமே வந்து ஃபஸ்ட்டு நல்லா கிளறி விட்டுட்டேன். எப்போதுமே வாரத்துக்கு ஒரு டைமாவது நம்ம எல்லா செடிகளுமே, துளசி செடின்னு மட்டும் இல்லை, எல்லா செடிகளையுமே அந்த மண்ணை வந்து கிளறி கிளறி விடணும். அப்போ தான் வந்து அந்த மண் வந்து லூஸ் கிடைச்சாதான் அந்த செடி வந்து வேர்கள் வந்து அதிகம் போய் க்ரோத்திங் நல்லா வளரும். அதே போல் ஃபஸ்ட்டு மண்ணை கிளறி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் ஆட்டு தொழு உரம் இருக்குல்ல, அதுதான் அது வந்து நல்லா மக்கி போன உரமாக இருக்கணும், புது உரமாக இருக்கக்கூடாது. ஏன்னா வந்து செடிகள் வந்து காய ஆரம்பிச்சிடும். அதோட ஹீட்டு தாக்குச்சு அப்படின்னா வேர்கள் வந்து காய ஆரம்பிக்கும். நல்லா மக்கி போய் அதோட கலரே மாறிடணும். நல்லா ஒரு மாதிரி நர நரன்னு மண்ணோட மண்ணாக கலந்து நல்லா மக்கி போய் இருக்கக்கூடிய ஆட்டு தொழு உரம் அல்லது மாட்டு தொழு உரம் எது கிடைச்சாலும் சரி, அதை கொஞ்சம் நம்ம கையில் ஒரு கை அளவுக்கு நல்லா போட்டு விட்டுட்டு சுற்றி வந்து மறுபடியும் நல்லா மண்ணை கிளறி விட்டுருங்க. அதுவே போதும். இதுவே வந்து இயற்கையான உரம் நம்ம துளசி செடிக்கு கொடுக்குறது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த செடியில் ஃபுல்லாமே அந்த கருகல் நோயின்னு சொன்னேன் இல்லையா, இலை கருகல் நோயின்னு, அப்படியே சுருண்டு சுருண்டுட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே வந்து அந்த இலைகள் ஃபுல்லாக கருகி கருகி இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த நுனியில் மட்டும்தான் கருகி இருக்குது. சரி, அதுக்கு நம்ம வீட்டில் நான் வந்து எப்படி மருந்து தயார் பண்ணுறேன், அப்புறம் நம்ம செடிக்கு வந்து செம்பருத்தி பூச்செடி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் எல்லாம் இந்த வெள்ளைப்பூச்சி மாவு பூச்சின்னு சொல்லுவோம்ல, அதெல்லாமே வந்து நிறைய பிடிச்சி அந்த செம்பருத்தியே வந்து ஹெல்த் இல்லாமல் மாதிரி போயிருச்சு. முதல்ல நல்லா அடர்த்தியாக எப்படி பூ பூத்துட்டே இருந்தது, இப்போ ஒரு மாதிரி ஆயிடுச்சு. சரி, இப்போ அதுக்கும் வந்து நான் வந்து வீட்டிலே எப்படி நான் வந்து மருந்து தயார் பண்ணி கொடுக்குறேன் அப்படிங்கிறத பற்றி அப்படியே நான் வந்து சொல்லிகிட்டே இருக்கேன். இப்போ எல்லா செடிகளுக்குமே அந்த தொழு உரம் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு விட்டுட்டேன். ஒரு சிஸ்டர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, அக்கா மணி பிளான்ட் வந்து இவ்வளோ க்ரோத்திங்காக ரொம்ப சூப்பராக நிலைவாசல் வரைக்கும் ஏற்றி விட்டுருக்கீங்கல்ல, எப்படி இதை பரா பராமரிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இப்படி தான் சிஸ்டர், மாதத்துக்கு ஒரு டைம் அல்லது வாரத்துக்கு ஒரு டைம் ஆட்டு தொழு உரம் அல்லது இயற்கையான உரங்கள் இருந்தால் அதை நான் வந்து கொடுத்துட்டே இருப்பேன். கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்து அப்படியே வந்து கிளறி விடுறது. அப்புறம் நான் இதுக்கு கொடுக்கக்கூடிய தண்ணின்னு பார்த்தீங்க அப்படின்னா அரிசி களைஞ்ச தண்ணி மட்டும்தான் ஊற்றி ஊற்றி விடுவேன். அது மட்டுமே நல்ல உரம். நம்ம மணி பிளான்ட் செடிக்கு நீங்கள் வச்சு வளர்க்கக்கூடிய எந்த செடிகளாக இருந்தாலுமே வந்து அரிசி தண்ணியை கீழே ஊற்றாமல் ஒரு பக்கெட் நல்லா வடித்து வச்சுக்கோங்க. ஒரு நாள் ஃபுல்லாக புளிக்க விட்டுருங்க. நல்லா புளிச்சிரும்ல, அதோட அந்த தன்மையே மாறிடும்ல. அதுக்கப்புறம் அதில் கொஞ்சம் தண்ணி கலந்து அப்படியே எல்லா செடிகளுக்குமே அப்படியே ஊற்றி விடுங்க. அதுவே சூப்பராக இருக்கும். அதோட பாக்டீரியா நல்ல ஒரு குட் பாக்டீரியா அதில் உருவாகி அந்த செடிகளை வந்து நல்லா வளர்ச்சி அடைய செய்யும். அதனால் வந்து அரிசி தண்ணியை வந்து எப்போதுமே கீழே ஊற்றாதீங்க. அதுக்குன்னே ஒரு பக்கெட் வச்சுக்கோங்க, வீட்டுக்கு வெளியவோ அல்லது உள்ளவோ வச்சுட்டு நல்லா ஊற்றி அதை நிறைய நீங்கள் ரெப்பிட்டே வாங்க. அதை எல்லா செடிகளுக்குமே நம்ம ஊற்றலாம். தொட்டி செடி, கீழே தரையில் வச்சிருக்கக்கூடிய செடிகள் எல்லாத்துக்குமே நம்ம வந்து அந்த தண்ணியை வந்து ஊற்றி விடலாம். அதே போல் நல்ல செடி வந்து நல்லா க்ரீனஸாக தலை தலைன்னு இருக்குது இல்லையா, இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா தினமுமே நல்லா ப்ரெஷ் பண்ணி விட்ட மாதிரி இந்த மணி பிளான்ட் செடிக்கு தண்ணி அப்படியே அடித்து விட்டோம் அப்படின்னா சூப்பராக வளருது. இது வந்து நான் கண்டது இது. அதனால தான் என்னோடய மணி பிளான்ட் செடி நல்லா க்ரோத்திங்காக மேலே வரைக்குமே போயிருக்குது. தண்ணி ஃப்ரோ ஃபோர்ஸாக அடிக்க முடிஞ்சுது அப்படின்னா அப்படியே லைட்டாக அப்படியே வந்து ப்ரெஷ் பண்ணி விட்டு மலைச்சாரல் மாதிரி அப்படியே செடிகளை கழுவி விடுங்க. இல்லை வந்து நம்மளுக்கு தண்ணி அந்தளவுக்கு இல்லை அப்படிங்கிறவங்க பக்கெட்டில் பிடிச்சி அப்படியே கப்பில் வந்து மேலேருந்து கீழே வரைக்கும் நல்லா அந்த இது இப்போ நான் ஊற்றுறேன் பார்த்தீங்களா, இதே மாதிரி நல்லா ஊற்றி விடுங்க. ஊற்றி விடுறப்போ அந்த இலைகளில் இருக்கக்கூடிய பூச்சிகளாக இருந்தாலும் சரி, அந்த டஸ்டெல்லாம் ஃபார்ம் ஆகிருக்கும்ல, அதெல்லாமே வெளியே போயிடுச்சு அப்படின்னா இலைகள் வந்து நல்லா தள தளன்னு இருக்கும். இப்போ நான் வந்து அந்த பூச்சி மருந்துக்கு நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா அரிசி களைஞ்ச தண்ணியை வந்து மூணு நாள் ஊற்றி இந்த தண்ணியை நல்லா புளிக்க வச்சுட்டேன். அதோட தன்மையே மாறிடுச்சு, நல்லா புளிச்சிருச்சு, ஒரு மாதிரி ஸ்மெல் லைட்டாக வரும். அது வரைக்கும் அந்த தண்ணியை ஒரு மூணு நாள் வச்சுருங்க. வச்சுட்டு இப்போ அது கூட பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்து நம்ம சமையல் சோடா உப்பு இருக்குல்ல அது கலந்துருக்கேன். ரெண்டு ஸ்பூன் வந்து வினிகர் கலந்துருக்கேன். இந்த வினிகரையும் நல்லா வந்து கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஸ்ப்ரே பாட்டில் எடுத்துகிட்டு இப்படி ஃபுல்லாக எல்லா செடிகள்லையுமே அடித்து விடுங்க. இது வந்து மாவு பூச்சியை கட்டுப்படுத்துங்க. நீங்கள் செஞ்சு பாருங்கள். நான் ஏற்கனவே முதல்ல இப்போ செஞ்சிட்டு இருந்தேன், இப்போ தான் கொஞ்ச நாள் விட்டுட்டேன் இல்லையா. இப்போ மறுபடியும் நிறைய மாவு பூச்சி வந்து அந்த செம்பருத்தி செடி வந்து அந்த செடியில் உள்ள அந்த நல்ல ஒரு ஹெல்த்தியாக இருக்கும்ல, நம்ம பார்த்தோம் அப்படின்னா அப்படியே இல்லாமல் ஒரு மாதிரி இருக்குது. அதனால் இப்போ ஃபுல்லாக ஃபுல்லாமே வந்து அந்த மாவு பூச்சி தொல்லைனால தான். என்ன அப்படின்னா அந்த மாவு பூச்சியை வந்து எறும்புகள் கொண்டாந்து அதோட தீனிக்காக செடியில் வைக்கும். அதுக்கப்புறம் அது கொஞ்சம் கொஞ்சமாக முட்டை போட்டு முட்டை போட்டு அந்த ஏ பூச்சி ஃபுல்லாமே வந்து பார்த்திங்கன்னா செடி ஃபுல்லாமே ஃபார்ம் ஆகிடும். அதை சாப்பிட்றதுக்கு அந்த எறும்புகள் நம்மளுடைய செடிகளில் வரும்.
வர வர பார்த்தீங்க அப்படின்னா அதோட அந்த லிக்விட் மாதிரி ஒன்று ஃபார்ம் ஆகும். அதனால் அந்த செடிகளுக்கு வந்து அது ஒத்து வராமல் அப்படியே ஃபுல்லாக வந்து கருக ஆரம்பிக்குது. அது வந்து நல்லாவே இல்லை, நல்லாவே இல்லைன்னு சொல்கிறத விட அது வந்து ஹெல்த்தியாகவே வளரலை. அதனால் சரி அதுக்கு எல்லாத்துக்கும் வந்து இன்றைக்கி அப்படியே அந்த மருந்து அப்படியே நம்ம தெளித்து விட்டுறலாம்னு சொல்லிட்டு தெளித்து விட்டுருக்கேன். இது போக இன்னொரு மருந்தும் நான் கொடுப்பேன். அதாவது எறும்புகள் வராமல் இருக்கிறதுக்கு, செடிகளில் வந்து எறும்பு வராமல் இருக்கிறதுக்கு அது நான் வந்து அடுத்த பதிவில் கொடுக்குறேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு அப்படியே வந்து துளசி செடிக்கும் ஃபுல்லாக ஃபஸ்ட்டு நான் அடித்து விட்டுறேன். இனி வந்து இந்த கருகல் இருக்காது அப்படின்னு நான் நினைக்கிறேன். மறுபடியும் தழைஞ்சதுக்கப்புறம் நான் வந்து உங்களுக்கு ஃபுல் வீடியோவாக கொடுக்குறேன். எப்படி இருக்குது நம்ம ஒரு வாரத்தில் பார்த்தாவே தெரியும். பார்த்ததுக்கப்புறம் இது எப்படி இருக்குங்கிறத உங்களுக்கு ஃபுல் பதிவாக நான் ஒரு வீடியோஸ் கொடுக்குறேன். இப்போ இந்த செம்பருத்தி செடியில் இருக்கக்கூடிய அந்த வெள்ளை பூச்சியில் படுற மாதிரி நல்லா எல்லா பக்கமும் எல்லா செடிகளுக்குமே ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டேன். இது மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். வாரத்துக்கு ஒரு டைம் கூட நம்ம இது மாதிரி செய்யலாம். ஏன்னா இது இயற்கையான உள்ள மருந்து நம்ம வீட்டிலே நம்ம தயார் பண்ணி கொடுக்கலாம். ஆனால் தண்ணி மட்டும் நல்லா கலந்துக்கோங்க. கலந்துட்டு இது மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. ஸ்ப்ரே ஸ்ப்ரே பாட்டில் இருந்ததுன்னா ஸ்ப்ரே பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா வேப்பந்தலையில் கூட நம்ம தொட்டு தொட்டு நல்லா தெளித்து விட்டுக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா Chettinadu Ammani Channel subscribe பண்ணி விடுங்க. எல்லாருக்குமே இதை ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்குமே இந்த பதிவு உதவட்டும். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.